துன்மார்க்கனை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது முதலாவது சொல்லுகிறார் என்ன? நாலாவது வசனத்தின் முதல் பகுதி, அவன் தன் படுக்கையில அக்கிரமத்தை யோசிக்கிறான். கவனிங்க, துன்மார்க்கன் செய்கிற காரியம் என்ன? துன்மார்க்கன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான் என்றால், முதலாவது கர்த்தர் அவனுக்கென்று கொடுத்த படுக்கை. படுக்கை என்பது இங்கே சொல்லப்படுகிறது என்னவென்றால், இரவு வேளையில் அவன் நித்திரை செய்கிற காரியம். இரவிலே அவன் நித்திரை செய்யும் பொழுது துன்மார்க்கன் என்னத்தை யோசிப்பானாம்?
அக்கிரமம்.
அக்கிரமத்தை யோசிப்பான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை பாஸ்டரை கவனிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால மனுஷர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நித்திரை.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப சிலருடைய படுக்கை லட்சக்கணக்கில் இருக்குது, சிலருடைய படுக்கை அசாதாரண ஒரு மெத்தை பதினைஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருக்குது, சிலருடைய படுக்கை புல் பாயில இருக்குது, சிலருக்கு அதுவும் இல்ல, பழைய உடுப்ப போட்ட தலகணியில ஒரு கிழிஞ்ச பாயில படுத்தாலும் படுக்க பெருமதியோ பெருமதி இல்லையோ, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நித்திரை தான் பெருமதி என்று நம்புறவன் மட்டும் கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
படுக்க பெருமதியாக இருக்கிறத குறித்து ஆண்டவர் பேசவில்லை. எவ்வளவோ பெரிய வசதியான படுக்கையில இருந்தும் நித்திரை இல்லாமல் புலம்புவதை பார்க்கிறோம். அங்கே வெறும் தரையில படுத்து உறங்கினாலும் நித்திரை வருகிறது, அது கர்த்தருக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹalleluya.
ஏன் அந்த நித்திரையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்? ஏன் அந்த படுக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், காலை முழுவதும் என்னுடைய பிள்ளை வேலைகளை செய்து மற்ற மற்ற காரியங்களை செய்து அவன் உடம்பு களைச்சிருக்குது. ஆகவே இரவு பத்து மணிக்கோ பத்தரைக்கோ அவன் படுத்தால் நல்ல உறக்கத்தை கொடுத்து நாலு மணிக்கோ நாலரைக்கோ அவனை புது பலத்தோடு எழுப்ப வேண்டும் என்பதற்காக இரவு நித்திரைய கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு நீங்க டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு ஒரே மன குழப்பமா இருக்கு பாஸ்டர், டாக்டர் தலையெல்லாம் இடிக்குது, நாரியெல்லாம் முளையுது. அப்ப டாக்டர் அடுத்ததா கேட்பார், நல்லா நித்திர கொள்றியலோன்னு கேட்பார். நாங்க என்ன சொல்லுவோம்? நித்திர வெறுகுது, நல்லா புருட்டோன் சிட்டிசன் நித்திர குளிசி அள்ளி தரும் மனுஷன். ரெண்டு நாள் மூன்று நாள் நல்லா நித்திர கொள்ளும். நித்திரை இல்லை என்றால் மனுஷன் சாப்பாடு இருந்தாலும் செத்து போவான் என்பது விஞ்ஞானம். அது விஞ்ஞானம் அல்ல, அது தேவனுடைய படைப்பு. நீங்க உபவாசம் நாற்பது நாள் இருக்கலாம், ஆனா நாற்பது நாள் உங்களால முழிக்க இயலாது.
நித்திர களை என்பது அது பயங்கரமானது. ஆகவே ஏன் நித்திரை? நம்முடைய மனசும் நம்முடைய மாமிசமும் இளைப்பாறுவதற்காக கர்த்தர் நித்திரையை கொடுத்திருக்கிறார்.
ஹalleluya.
ஆனால் துன்மார்க்கன் என்ன செய்வான்? அந்த நித்திரையில, அந்த படுக்கையில கர்த்தர் கொடுத்ததை அனுபவிக்காதபடிக்கு நித்திரையிலையும் கோழி குப்பைய கிளறுகிற மாதிரி. அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
மனுஷி பக்கத்துல படுத்திருப்பா, படுத்துக்கொண்டு யாரை பற்றி யோசிக்கிறது? இவள் என்னத்துக்கு இப்படி மூஞ்சிய நீட்டினவள் இன்றைக்கு? இது என்னத்துக்கு இந்த பிரச்சனை வந்தது? அது என்னத்துக்கு, இது என்னத்துக்கு, ஏன் இன்றைக்கு இந்த மாப்பிள்ளை இந்த சகோதரன் வீட்டை வந்தது? அதுகளை ஜோசிச்சு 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 இஞ்சால பிறண்டு அங்கால பிறண்டு அதுக்குள்ள கவுண்டு இதுக்குள்ள கவுண்டு. அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
ஐயா, நீ உண்மையான நீதிமானாக இருந்தால், துன்மார்க்கத்தை நீ வெறுக்கிறவனாக இருந்தால், உன் படுக்கை சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம் என்று நம்புறவங்க மட்டும் கர்த்தருக்கு கரங்களை தட்டி நன்றி செலுத்திக் கொள்ளுங்க.
ஆமென். ஹalleluya. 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 ஆமென். ஆமென். ஹalleluya.
ஆனா நித்திரையில தான் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் யோசிக்கிறது, நாளைக்கு எப்படி கதைக்கிறது, எப்படி இவனுக்கு பதில் கொடுக்கிறது, அப்படி செய்திருக்கிறான், இப்படி செய்திருக்கிறான், அவனுக்காக நான் என்னத்தை செய்து காட்டுறது. நீங்க ஒன்றை யோசிச்சு கொள்ளுங்க, இரவு படுத்தால் நல்ல நித்திரை கொண்டா நமக்கு பக்கத்துல பெரிய பாம்பு கிடந்தாலும் தெரியாது. அந்த ஆழ்ந்த உறக்கத்தை தேவன் தரும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளை பிசாசு என்ன செய்கிறான்? அந்த இரவு வேளைகளில தேவ பிள்ளைகள் மேல விதைக்கிறான். அப்ப ஆண்டவற்ற பிள்ளைகள் ஒண்ட வடிவா கற்றுக்கொள்ள வேணும். பகல் முழுவதும் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் இரவு நித்திரை என்பது தேவ பிரசன்னத்துல படுத்து உறங்கி இளைப்பாற வேண்டும்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென்.
வேதம் என்ன சொல்லுது? மாலையில் அழுகை என்றால் காலையில் அக்களி.
அக்களி.
மாலையில நீ படுக்க போகும் பொழுது வேதனையோட போகலாம். ஆனா கர்த்தர் கொடுத்த நித்திரிய ஜெபத்தோட சமாதானத்தோட செய். காலை எழும்பும் பொழுது மகிழ்ச்சியோடு கூட கர்த்தர் உன்னை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென்.
ஆனா எல்லா கதைகளும், ஏன் இன்றைக்கு பாஸ்டர் இப்படி பிரசங்கித்தவர், ஏன் இப்படி பாஸ்டர் செய்தவர், அது செய்தவர், இது செய்தவர் என்று இரவு முழுவதும் யோசிச்சு யோசிச்சு அடுத்த நாள் என்ன செய்யறது? விடிய அப்புறம் தான் நித்திரை அடிக்கும். அன்னைக்கு இதுல நித்திரை கொள்ற பேர் அரவாசி பெற்ற பிரச்சனை என்ன சொல்லுவாங்க? இரவு நித்திரை கொள்றேன்.
கர்த்தர் தருகிற வேலைகளை பயன்படுத்துறல. ஒன்றில் போன பார்க்கிறது, அல்லது சண்டை பிடிக்கிறது, அல்லது ஏதாவது அலட்டுறது, அல்லது ஏதாவது கதைக்கிறது. பிரசங்கம் கேட்கிற நேரம் இரவு வேளை நமக்கு தெரியாது, காலை நமக்கு வரும் என்பது தெரியாது, காலை நான் எழும்புவேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த இரவை கர்த்தர் தந்திருக்கிறார் அல்லவா? படுத்து உறங்கி விழித்தழுவேன், கர்த்தர் என்னை தாங்குகிறேன், சமாதானத்தோட படுத்துக் கொள்ளுவேன்.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென்.
எங்களுடைய உலக மரணமே ஒரு படுக்கை. அந்த படுக்கையை நாங்கள் சமாதானத்தோட தான் படுக்க வேணும்.
ஆமென்.
நாங்கள் சாகிற நாள் கர்த்தர் கிருபை எங்களுக்கு உணர்த்தும் பொழுது, ஆம் தேவனே உம் கரத்தில் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி சமாதானத்தோடு தான் நாங்கள் பரலோகம் போக வேண்டும்.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
அந்த நித்திரையே சமாதானத்தோட செய்ய வேணும் என்றால், இந்த உலகத்தில் இருக்கிற அந்த ஆறு மணித்தியாலமோ எட்டு மணித்தியாலமோ அந்த இளைப்பாறுதலை இன்னும் அதிகமான சமாதானத்தோட செய்ய வேணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஒரு நீதிமான் படுக்கும் பொழுது அந்த படுக்கை முழுவதும் பரலோகத்தால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது.
ஹalleluya. ஆமென்.
கையாசை சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹalleluya.
நீதிமான் படுக்கிற படுக்கை மெத்தை இல்லாமல் இருக்கலாம், நீதிமான் படுக்கிற படுக்கை பாய் இல்லாமல் இருக்கலாம், தலகணி இல்லாமல் இருக்கலாம். அங்கே தேவ தூதர்கள் அசை வாடிக்கொண்டு தேவ பிரசன்னம், தேவ மகிமை அவர்களை நிரப்புகிறது.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
அப்ப அவன் நித்திரை கொள்ளும் பொழுது தேவ தூதனை அனுப்பவில்லை, ஆண்டவரே இறங்கி வந்து கனவின் மூலமாக தன் பிள்ளையோடு பேசுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. என்ன கேட்கிறார்?
ஹalleluya.
நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள். அல்லேலூயா. கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த வார்த்தை இன்னைக்கு நிறைய வீடுகள் இருக்குது.
ஹalleluya.
ஒரு ஜபத்துல கர்த்தர் கொடுக்கவில்லை, ஒரு உபவாசத்துல கொடுக்கவில்லை, ஒரு விழிப்புணர்வுல கொடுக்கவில்லை, ஒரு நித்திரையில கர்த்தர் கொடுத்தார். அல்ல நித்திரை கொள்ள வேணும், சந்தோஷமா படுக்கணும். இரவு ஜபத்தை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இரவு ஜெபம் பண்ணிட்டு எல்லாரும் படுக்கும் பொழுது எங்களோட முகத்தை பார்க்கும் பொழுது நீதிமான் படுத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. தேவ தூதர்கள் வந்து எங்களுடைய முகத்தை பார்ப்பார்கள்.
ஹalleluya.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இரவு நாங்கள் படுக்கும் பொழுது தேவ தூதர்கள் அசைவாடுவார்கள்.
ஆமென்.
அத்தனை நேரம் பிசாசும் அசைவாடும். பிசாசு பார்த்து பயப்பட வேண்டும்.
ஆமென்.
நம்முடைய சிந்தனைகள் குழம்ப கூடாது. சமாதானம், அமைதி.
ஆமென். ஆமென்.
அவன் தான் நீதிமான்.
ஆமென்.
குழப்பத்துக்குரியவன், துன்மார்க்கன். அவன் எப்படி படுப்பான்? சண்டைகளோட, சச்சரவுகளோட, தேவையில்லாத அக்கிரம சிந்தையோட. நீங்க ஒரு நாள் அப்படி படுத்தீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, நீங்க அன்றைக்கு அக்கிரமக்காரனை தான் படுக்கிறீங்க. அன்றைக்கு இயேசு வருவார் என்றா நீங்க பரலோகம் போகவே மாட்டீங்க.
அன்றைக்கு ஊழியத்தை செய்யலாம். அங்க தர்மபுரம், இங்கிருந்து தர்மபுரம் பள்ளன் ஆறா நடத்தி இந்த வெயிலுக்குள்ள வந்து பிரசங்கம் பண்ணி கடுக்க கடுக்க ஜபிச்சு போட்டு கால் கடுக்க கடுக்க ஊழியத்தை செய்து என்ற மனுஷியோட என்ற புள்ளியோட சண்டை பிடிச்சு கொண்டு இன்றைக்கு இரவு மூஞ்சிய நீட்டி கொண்டு அப்படி கிடந்த என்று வச்சுக்கொள்ளுங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருவேளை இன்றைக்கு இயேசு வருவாரா இருந்தால் என்ற மனுஷி என்ற பிள்ளையெல்லாம் ஓகே பண்ணிட்டு போயிடும். அவங்க போட்ட உடுப்பு மட்டும்தான் பார்ப்பேனே ஒழிய என் பிள்ளைகளை நான் பார்க்க முடியாது. படுக்கை ஒவ்வொன்றும் அவதானமாயிருப்பதா.
ஆமென்.
சிலவளை இயேசு வரையில அன்றைக்கு ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டேன், அல்லது ஏதாவது ஒரு விஷ ஜந்தால நான் செத்துட்டேன், அல்லது ஏதாவது ஒரு துன்பத்தால செத்துட்டேன்னு வச்சுக்கொள்ளுங்க. என்னுடைய ஜீவன் பரலோகம் போகவே போகா. ஆகவே துன்மார்க்கன்றது பெரிய பாவத்தை யோசிக்காதீங்க. முதலாவது படுக்கையில சமாதானமா இருக்க வேண்டும்.
ஆமென்.
நித்திரையில அவன் சமாதானமா இருக்க வேண்டும்.
ஆமென்.